வாழ்க கேப்டன் நாமம், வளர்க கேப்டன் புகழ். மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளை. தற்போது மக்கள் போற்றும் மகத்தான தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இறந்து, அதாவது மறைந்து நூற்றி முப்பதாவது நாளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. அவரின் நினைவிடம் இன்று ஒரு ஆலயமாக காட்சி தருகிறது. பாருங்கள் எல்லாரும். இந்த ஆலயத்திற்கு இன்னும் என்னை போன்ற போன்ற உறவுகளால் சென்று வர முடியவில்லை. அந்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கவில்லை. காரண சூழ்நிலைகள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்று இருக்கிறது. ஆனால் இங்கே வருகின்ற அந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு தெய்வத்தை தரிசனம் செய்வது போல் மிக தெளிவான முறையில் தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். எப்பேற்பட்ட ஒரு தெய்வம் நம்மோடு வாழ்ந்ததா அப்படிங்கிறது தான் தற்போதைய எண்ணங்களாக இருக்கிறது. இன்று மட்டுமல்ல, கேப்டன் அவர்கள் காலம் உள்ள காலம் வரை அவரோட பேரும் புகழும் நிலைத்திருக்கும். பாருங்க, அந்த திருநீரை எடுத்து அந்த பயபக்தியோடு வரக்கூடிய பக்தர்களாகிய உறவுகள் நெற்றியில் திலகமிட்டு செல்கிறார்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் கேப்டன் அவருடைய அவதாரங்கள். அது ஃபோட்டோ அப்படிங்கிறத விட அவர் எடுத்த அவதாரங்கள் ஒவ்வொன்றும் உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் இறப்பை கண்டு அல்ல, இங்கே வருகின்ற மக்களை கண்டு, ஏழை எளிய மக்களிடம் இதயங்களை கொலையடி கொள்ளையடித்த அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பாடல் வரிகளை நாம் கேட்டிருப்போம். உண்மை. இருந்தாலும் பெயர் சொல்லும், இறந்தாலும் பெயர் சொல்லும் ஒரே தலைவர் கேப்டன். மற்றவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இறந்தார்கள், கூட்டங்கள் கூடினார்கள். ஆனால் இதேபோல் தெய்வமாகவில்லை. இன்று தெய்வமாக காட்சி தருகிறார் நமது கேப்டன். வாழ்க கேப்டன், வளர்க கேப்டன் புகழ். நன்றி, வணக்கம். எல்லா உறவுகளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். மாரிமுத்து பால்ராஜ்.